இயேசுவில் பிரியமான என்னுடைய இறை உறவுகளே, மீண்டும் ஒரு புதியதொரு நாளுக்குள் நானும் நீங்களும் காலடி பதிக்கின்றோம். எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொரு உள்ளங்களோடும் இல்லங்களிலும் நிறைவாக இருக்க ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. இன்றைய இந்த நாளிலே நானும் நீங்களும் திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இன்றைய இந்த நாளுக்குள் நுழைவோம். திருப்பாடல் ஆசிரியருடைய இறை வேண்டலோடு இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் நுழைகின்ற பொழுது நாங்களும் இறை வேண்டலோடு இன்றைய இந்த நாளை நாங்கள் ஆரம்பிப்போம். இன்றைய இந்த நாளிலே திருப்பாடல் ஆசிரியர் இறை வேண்டலாக இறைவனிடம் வேண்டுங்கள் என்று சொல்லி ஞாபகப்படுத்துகின்ற வார்த்தைகள்: நெருக்கடி வேளையில் எனக்கு அரணும் அடைக்கலமும் நீரே. நெருக்கடி வேளையில் எனக்கு அடைக்கலமும் அரணும் நீரே என்று சொல்லி இன்றைய இந்த நாளை ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவர் அடைக்கலமும் அரணுமாக எங்களோடு இருக்கின்றார். இன்னல்கள் வருகின்ற வேளையில், சிக்கல்கள் வருகின்ற வேளையில், பிரச்சனைகள் வருகின்ற வேளையில், இடையூறுகள் வருகின்ற வேளையில் ஆண்டவர் எங்களோடு கூட இருக்கின்றார். இதைத்தான் பவுல் அடிகளார் அழகாக சொல்லுகின்றார், வாழ்வது நானல்ல, என்னில் வாழ்வது கிறிஸ்துவே வாழ்கின்றார். என்னில் கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், என்னை திடப்படுத்தி கொண்டிருக்கிறார், என்னை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கின்றார். எதற்காக அஞ்ச வேண்டும்? எதற்காக பயங்கொள்ள வேண்டும்? எதற்காக பீதியடைய வேண்டும்? ஏனென்றால் அரணும் கேடயமுமாக ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார். அந்த ஒரு முழுமையான இறை விசுவாசத்தை நாங்கள் ஒவ்வொரு நாளும் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். உள்ளார்ந்த ஆழத்தில் இருந்து அந்த எண்ணங்களும் விசுவாசமும் எங்களுக்குள் பொங்கி எழ வேண்டும். நான் ஒரு இன்னலுக்குள் தவிக்கின்றேன், இடருக்குள் தவிக்கின்றேன், எனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்குள் தவித்துக் கொண்டிருக்கின்றேன், ஆறுதல் சொல்ல யாரும் இல்லையே, இந்த வேளையிலே நான் கண்ணீர் விடுகின்றேன், கவலைப்படுகிறேன், கலங்குகிறேன், ஏங்குகிறேன் என்று நாங்கள் சொல்லிக் கொள்ளுகின்றோம். எங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் மற்றவர்களுக்கு சொல்லி ஆறுதல் அடைகின்றோம். ஆனால் ஆண்டவர் என்னோடு இருக்கின்றார், என்னை வழிநடத்தி செல்லுகின்றார் என்ற அந்த விசுவாசத்தை எப்பொழுதுமே நாங்கள் வளர்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், என்னை திக்கற்றவர்களாக விடமாட்டார் என்ற அசையாத ஒரு நம்பிக்கை என்னுடைய வாழ்க்கையிலே வளர்ச்சி பெற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் எங்களோடு இருக்கும் பொழுது பயம் கொள்ளக்கூடாது, அச்சம் கொள்ளக்கூடாது, பீதியடையக்கூடாது, கலக்கமடையக்கூடாது. ஏனென்றால் அற்புதரான கிறிஸ்து, உயிருள்ள பிரசன்னமாகிய கிறிஸ்து என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், என்னோடு ஊசலாடி கொண்டிருக்கிறார். அந்த விசுவாசம் எனக்குள் தலை தோங்க வேண்டும். ஆகவே இன்று இந்த நாளிலே ஆண்டவர் எனக்கு அரணும் அடைக்கலமுமாக இருக்கின்ற பொழுது நான் ஆண்டவரோடு மகிழ்ச்சியாக, அமைதியாக, பொறுமையாக, ஒற்றுமையாக என்னுடைய வாழ்க்கை பயணத்தை ஆண்டவரோடு நான் தொடர வேண்டும். சொல்லுவோம், எங்களோடு வாழ்பவர்களுக்கு சொல்லுவோம், ஆண்டவர் எங்களோடு இருக்கிறார், பயம் வேண்டாம். எங்களோடு வாழ்பவர்கள் மத்தியிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையின் மூலமாக எடுத்துச் செல்வோம், எடுத்துக் கொடுப்போம். ஆண்டவர் எனக்கு கேடயமும் அரணுமாக இருக்கிறார், என்னோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், பயம் கொள்ளாதீர்கள். உங்கள் ஒவ்வொருவரிலும் ஆண்டவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் எவருமே அஞ்ச வேண்டாம், எவருமே பயம் கொள்ள வேண்டாம், பீதி அடைய வேண்டாம். ஏனென்றால் உயிருள்ள பிரசன்னமாகிய ஆண்டவர் என்னிலும் உங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்ற அந்த விசுவாச உண்மைகளை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுவோம். மற்றவர்களை விசுவாசத்தில் திடப்படுத்துவோம். என்ன கஷ்டம் வந்தாலும், என்ன துன்பம் வந்தாலும், சிக்கல்கள் வந்தாலும் கூட ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், அரணாக இருக்கிறார், கேடயமாக இருக்கிறார், அன்பாக இருக்கிறார், அமைதியாக இருக்கிறார், ஆறுதலாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவரோடு பயணிக்கின்ற நாங்கள் ஆண்டவரிலே நிலை கொண்டு வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய பாதையிலே செல்லுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.